அதாவது எப்போதாவது ஒரு ஆச்சரியங்கள் நடக்கும். அப்படி ஒரு ஆச்சரியம் தான் இந்த திருக்குறள் படம். ஏன்னா இப்படி ஒரு படத்தை எடுக்கணும்னு யோசிச்சார்ல பாலகிருஷ்ணன் சார், இதுக்காகவே அவரை வந்து நம்ம வந்து பாராட்டணும். இதில் என்னன்னா, இதில் நடித்த ஒவ்வொருத்தவங்களும் அதற்கான மெனக்கெடை முழுமையாக போடுறதா தான் அந்த படத்தில் இருக்குது. இது உங்களுக்குலாம் தெரியும். ஏன்னா இப்படி இந்த மாதிரியான காலகட்டத்துக்கு போய் ஒரு படத்தை எடுக்கிறது எவ்வளோ மெனக்கெடல்ன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் ஆடை உட வடிவமைப்புலேருந்து, அதாவது சுரேஷ் நம்மகிட்ட இல்லை, நம்ம ஆர்ட் டைரக்டர், அவரும் மிகப்பிரமாதமாக அந்த பண்ணியிருக்காரு. அதாவது இந்த செலவில் இந்த படத்தை எடுக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய சேலஞ்சான விஷயம். நிச்சயமாக பத்திரிகை நண்பர்கள் உங்களை எல்லாருக்கும் அந்த சேலஞ்ச் என்னன்னு தெரியும். அதனால் அந்த மெனக்கெடலை நீங்கள் ரொம்ப சரியாக எழுதணும், கொண்டு போகணும் மக்கள்கிட்ட. அடுத்தது நம்ம கேமராமேன். அது என்னன்னு கேட்டால், இதில் வந்து இவருக்கான சேலஞ்ச் இருக்குல்ல, சாதாரணமான விஷயம் கிடையாது. நான் ஆடியோ ரிலீஸ்லேயே சொல்லியிருக்கேன், இவருடைய ஒர்க்கு பிரம்மாண்டமாக இருக்கு. அதாவது இந்த பட்ஜெட்டில் இப்படி ஒரு படத்தை கொடுக்கறதுன்றது சாதாரண விஷயமே கிடையாது. அதை வந்து எட்வின் வந்து 100க்கு 100% சரியாக பண்ணியிருக்காரு. அடுத்து பாலகிருஷ்ணன் சாரு எப்போதுமே மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அத்தி பூத்தார் போல் ஒரு ஆச்சரியங்கள் இங்கே வந்துக்கிட்டே இருக்கும் சினிமாவில். அப்படி ஒருத்தர் தான். ஏன்னா காமராஜர்னு ஒரு படம் யாரால எடுக்க முடியும்? ஏன்னா மகாத்மாவை பற்றி ஒரு படம், அடுத்து திருக்குறளை பற்றி ஒரு படம் எடுக்கிறார். இப்படி சிந்திப்பதே வந்து என்னன்னா சமூகத்துக்காக சிந்திக்கிறது இருக்குல்ல, அது எல்லா கலைஞர்களுக்கும் வாய்க்கிறது கிடையாது. அது பாலகிருஷ்ணன் சாருக்கு வாய்ச்சிருக்கு. அப்படி ஒரு மாமனிதர் நம்மளுக்கு இயக்குநராக கிடைச்சது ரொம்ப மகிழ்ச்சி. இதை நம்ம தான் கொண்டாடணும். அந்த மாதிரி இந்த அம்மாலாம் ரொம்ப, அம்மா இந்த பொண்ணுலாம் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அடுத்தது இன்னொரு அந்த பையனுக்கு பருதிக்கு ஹீரோயினா வருது, அந்த பொண்ணும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கு. குறிப்பாக இசை எக்ஸ்ட்ரானரி பண்ணியிருக்காங்க. இசையை வந்து அதாவது ஒரு ஃப்ரேமுக்கு அப்படி தூக்குறாரு ராஜா. அவர் அதான் சொல்றேனே, எப்போதும் வந்து சிறந்ததை சிறப்புன்னு சொல்ல முடியாது. இளையராஜா என்றவரே ஒரு சிறப்பானவர் தான். இந்த படத்தை தூக்கி நிறுத்துறதுல அவர் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இருக்காரு. அடுத்தது தம்பி திருவள்ளுவரா நடித்த தம்பி வந்து ரொம்ப அற்புதமான உச்சரிப்பு, உடல் மொழி. அடுத்தது வந்து தம்பிக்கு வந்து அதாவது இந்த ஷாயாஜி சிண்டே பாரதியாரா நடிச்சு பயங்கர வில்லன் ஆயிட்டாரு பல படங்கள். ஏன்னா தாங்கவே முடியல அந்த கொடுமையை. அந்த மாதிரி தம்பிக்கு வந்து அந்த மாதிரி கதாபாத்திரம் வரும். பட் இருந்தாலும் கலைஞனாக எந்த கதாபாத்திரம் வந்தாலும் அவர் பையனை அதாவது சிறப்பாக செய்வார். இந்த நடித்த அனைத்து கலைஞர்கள், டெக்னீஷியன் அனைத்துக்கும் வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லிட்டு போயிடாது தம்பிங்களா, நல்லா எழுதி இந்த படத்தை நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் நம்மளுடைய வேலை. நன்றி. வேற யாராவது கேள்வி? இப்போ பாலா ஆரம்பிங்க. எங்க நம்ம காட்டுப்புள்ளி
டைரக்ட் பேசிட்டோம். ஹீரோயின்ல நக்கீரர் ஹீரோலாம் பேசிட்டோம். ஹீரோயின்லாம்
படம் எப்படி இருந்தது?
சிறப்பா இருந்தது.
நல்லா சிறப்பாக இருந்தது. அரசியலும் கொஞ்சம் பேசியிருந்தீங்க இதில்.
சிறப்பாக இருக்கு.
ஏ, வள்ளுவரே அரசியல்வாதி தானே.
வள்ளுவர் அரசியல் தான்.
ஆமா.
வள்ளுவர் மேலே என்னென்ன சாயம் பூச போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் வருது. நீங்கள் அந்த வள்ளுவர் படம் உருவானதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, இந்த படத்தை நீங்கள் தமிழக அரசு போட்டுக்காட்டி விதிவிலக்கு வரி விலக்கு கேட்போம். நீங்கள் தான் முயற்சி பண்ணணும்.
கேட்போம். சரி,
சார், இந்த வள்ளுவர் படம் உருவானதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
வள்ளுவர் படம் நாங்கள் காமராஜ் படம் பண்ணுற காலத்தில் ஒரு நண்பர் வந்து ஆஃபீஸ் வந்திருந்தார். அவர் கேட்டார், திருக்குறளை பற்றி ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னுட்டு. அப்போது அது ஒரு பெரிய கேன்வாஸாக இருக்கும். கேன்வாஸ் மீன்ஸ் ஒன்று ஒன்று 1.75 அடி இவ்வளோ பெருசாக இருக்குது, எப்படி பண்ண முடியும்னு ஒரு சேலஞ்ச் இருந்தது. அதுக்கப்புறம் செம்பூர் ஜெயராஜ் அதுக்கான ஸ்கிரிப்டை பண்ணார். அதுக்கப்புறம் அது வந்து எதை எதை விஷுவலைஸ் பண்ண முடியுமோ நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்களே, அதை நாங்கள் வந்து ஸ்கிரிப்டாக அமைச்சோம். அதுக்கப்புறம் ஒரு கட்டங்களாக தாண்டி போனது. நம்ம சார் சொன்ன மாதிரி இளையராஜா வந்து இதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு, எட்வினோடது பங்களிப்பு, இவங்க தனலட்சுமியோடது, வள்ளுவர், ஆமாம், எல்லாரோடைய பங்களிப்பு முக்கியமானது. ஆமாம், பவளக்கொடி அவங்களோட பங்களிப்பும் முக்கியமானது.
பவழக்குடி
என்ன, இந்த படம் மக்கள்கிட்ட போகணும், அதுதான் வந்து அதோட பெரிய ஒரு விஷயம். அதாவது எல்லாருமே வந்து தேட்டர் கொடுக்கறது வந்து ஆரம்பித்து, இது சொல்லப்போனால் படம் எடுக்கிறத விட ரிலீஸ் பண்ணுறது பெரிய வேலைன்னு நான் இப்போ கண்டுபிடிச்சேன். ஆமாம், படத்தை எடுக்கிறது பணம் இருந்தால் படத்தை எடுத்துடலாம். ஆனால் ரிலீஸ் பண்ணுறது வந்து ஒரு பெரிய ஒரு தேட்டரில் கொண்டு போகிறது பெரிய சேலஞ்ச். அது ஒரு வேற ஒரு டீம், அது அந்த டீம் கிட்ட பழகி வெளில வர்றது ஒரு பெரிய சேலஞ்ச். ஆமாம், மக்கள் பார்ப்பாங்க அந்த படத்தை.
நிச்சயமா நிச்சயமா.
நல்லா இருக்கு.
இல்ல, நம்மளாம் பார்க்க வைக்கணும்.
நல்லா இருக்கா?
ஆமா,
ரொம்ப நல்லா எழுதி நீங்க பார்க்க வைக்கணும்.
சார், இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சகம் அவங்களெல்லாம் தொடர்பு கொண்டீங்களா சார்?
ஏன்னா
ஸ்கூல்ஸ்ல வந்து இது போடுற மாதிரி இல்லை உங்களுக்கு ஸ்பெஷல் கொடுக்குற மாதிரி?
இந்த ஐடியா வந்த உடனே முதல்ல போய் கேட்டது வந்து மூப்பை சுவாமிநாதன் சார் தான். நீங்கள் முதல்வர்கிட்ட வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க, ஏன்னா பெரியாருக்கு வந்து உதவி பண்ணாங்க, இதுக்கு உதவி பண்ணுங்கன்னு நாங்கள் போய் கேட்டோம். அது பரவாயில்ல. அதுக்கப்புறம் நாங்களே பணத்தை ரெடி பண்ணிட்டோம். இப்போ முதலமைச்சர்கிட்ட வந்து இந்த படத்தை பார்க்க சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவர் இந்த படத்தை பார்த்தாருன்னா அது ஒரு பெரிய நிகழ்வாக வரும், மக்கள்கிட்ட போய் ஈஸியாக சேரும்னு நம்புகிறோம். ஆமாம், நீங்களும் எழுதுங்க அதை பற்றி. முதல்வர் இந்த படத்தை பார்க்க வேண்டும். அவர் பார்க்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஏன்னா கலைஞர் தானே, அவர் இதில் தானே படத்தை முடிச்சிருக்கோம்.
இருக்கு.
கலைஞர் சிலையில தானே
சிலை அருமை அருமை திருவள்ளுவர் சிலையில் கொடுத்து
இல்ல, அவருக்கு சப்போர்ட்டா சாயம் பூசப்படும்னு சொல்லியிருக்கீங்க.
இல்லை. அது ஒரு என்னங்க,
அவருக்கு சப்போர்ட்டா சாயம் பூசப்படும் அப்படின்னு
இல்ல திருக்குறள்.
வள்ளுவருக்கு வந்து என்னன்னா, இப்போ வள்ளுவர், இயேசு, புத்தர்லாம் ஒரே காலகட்டமாக கருதப்படுது. அப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, இப்போ ஒரு காலத்துல தமிழை வந்து சுவீகாரம் பண்ணாங்க, எங்களுக்கு தான் தமிழ் உரிமை அப்படின்னுட்டு. வள்ளுவம் வந்து ஒரு மிகப்பெரிய தமிழ் அடையாளம். அதை அரசியல் கட்சிகள் பயன்படுத்த நினைப்பாங்க. அதை நான் சூசகமாக சொல்லியிருக்கோம். இப்போ சாயம் பூசுறது, சாயம்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், எந்த கட்சிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஆமாம்,
அதுதான் அதிக கைதட்டுவாங்க கட்சி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்க அப்படியே இன்னொரு வரி வந்திருக்குமே, நமக்கு எதிரி வந்து வடக்கு இருந்தா வரணும் அப்படின்னுட்டு.
எல்லா சாமியும்
ஆமா, வடக்கு இருந்தானே வந்து எதிரிகள் வர முடியும். நம்மள வந்து ஆனா நம்ம இனம் வந்து கட்டுக்குலையாம தானே இருக்கோம் நம்ம.
சார், அப்புறம் இது ஜியு போப் வந்து இது வந்து இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணார் சார்.
சார் படம்
அதனால வந்து இன்டர்நேஷனல்ல கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா
இல்ல ஆமா, அது இது ஒரு ரிமைண்டர் தானேங்க உலகத்துக்கு வந்து கிட்டத்தட்ட திருக்குறளா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மழுங்கி போன மாதிரி ஆயிடுச்சு.
இந்த படத்தை?
எல்லாரும் எடுத்து யூஸ் பண்ணிட்டாங்க. இப்ப இதுக்கு வந்து நம்ம ஒரு புதுசு நான் கொண்டு வந்துங்கிறதுக்காக இல்லை, இது ஒரு புது யுக்தி இது. ஓ, இப்போ இதுல இவ்வளவு விஷயங்கள் நீங்க உங்களுக்கு வந்து டெய்லி ஆச்சரியப்படுத்தும் குறள். பொதுவாக குறளை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தமிழை படிச்சுட்டு குறளை படிச்சீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அர்த்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவ்வளவு புதுமையானது. 2000 வருஷம் முன்னாடி இவ்வளவு பிரச்சனைகள் இருந்திருக்கு, அதுக்கு கொடுக்கப்பட்ட விளக்கங்கள் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுது. இது வந்து மக்கள்கிட்ட போகணும். ஆமா
சார், இதுல
இன்டர்நேஷனல் லெவல்ல எடுத்துன்னு போறீங்களா? ரிலீஸ் கேமரா கொஞ்சம் உள்ள வெளியே வெளியே.
ஆமா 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 ஆமா, சப்டைட்டில் இங்கிலீஷ்ல போட்டிருக்கோம். போவோம். ஆமா, படிப்படியா போவோம்.
சார் சிலது ரிசர்ச்சு
சார், அவர் ஓலைச்சுவடியில உண்மையாவே காமத்து பாலா அடிச்ச சாரால எழுதினாரா இல்ல அது உங்க கற்பனையா?
இல்ல இல்ல, அது கற்பனை. அது அவர் அப்படி சொல்றாரு,
ஜெயராஜ் ரைட்டர் அப்படி
நல்லா இருக்கு.
ரைட்டர் அப்படி எழுதியிருக்காரு.
உனக்கு இந்த கேள்விதான் எங்க
சார், படத்துல கூடல பத்தி நிறைய பேசியிருக்கீங்க.
ஆமா,
அதாவது ரொம்ப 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 வந்து ஒரு விஷயமா நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஆனா வந்து ஃபர்ஸ்டே வந்து ஓடி போட்டு நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் எப்படி சார் கண்டுபிடிச்சீங்க?
அந்த காலத்துல அதுதான் இருந்தது. வருஷத்துக்கு அது மட்டும் இருக்கல, அவர் காலத்துல என்ன இருந்துச்சுன்னா சொசைட்டில வருஷத்துல ஒரு நாள் இளைஞன் இளைஞி யாரு யாரு கூட வேணா இருக்கலாங்கிற அளவுல ஒரு கொண்டாட்டம் இருந்துச்சு தமிழர்கள்கிட்ட.
ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு ஒரு விஷயம்.
அதை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கணும் பாலா.
இங்கே இங்கே இந்த பக்கம் இல்லை
அந்த காலத்துல புறக்கா போக்கிறியா
மோகன்
இல்லை, படத்தில் நிறைய காமத்து பால் வரும்போதே தெரிஞ்சுக்கணும்.
அப்படியா?
ஆமாம், வாசுகி நிறைய காமத்து பால் தான் சொல்லிகிட்டே இருக்காங்க.
இல்ல இல்ல, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இல்லையா?
ஓகே, பட் ஆனால் சில இடங்கள்ல எனக்கு இதுவாக இருந்தது.
ஆமா, உங்களுக்கு என்ன வச்சு 1330.
1300ன்னு நிறுத்திட்டீங்க. பட் ஆனால் திருக்குறள் இன்னும் நிறைய இருக்குது, பாதி வந்து அழிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது.
இல்ல, அப்படி குறளை பத்தி
ஆனால் நீங்கள் திருவள்ளுவர் 1330லேயே நிறுத்திட்டீங்களே, ஏன்?
இல்ல, அது நமக்கு கிடைச்ச அந்த நம்ம ரிசர்ச்சுக்குள்ள போகல. இன்னும் வந்து வள்ளுவருங்கிற ஒருத்தரா அந்த கிளாசிபிகேஷன் அவர் காலத்துல பண்ணப்படவில்லை. மூன்றாக பிரிக்கப்பட்டது பிற்காலத்தில், பரிமேலழகர் காலத்தில். அப்படி பல்வேறு விஷயங்கள் அதுல இருக்கு. வள்ளுவர் வந்து கன்னியாகுமரியில பிறக்கல, மயிலாப்பூர்ல பிறந்தாரு. நம்ம அதுக்குள்ள போகல, அந்த கருத்துக்குள்ளதான் நம்ம போயிருக்கோம். ஆமா,
சார், நக்கீரன் கேரக்டர்ல வந்து நிறைய டைலாக்லாம் வரும்.
இல்லை, இன்னொன்று வாரிசும் காமிச்சிருக்கீங்க சார் இதில்.
ஏன் ஒரு சில டைலாக்
வாரிசு எங்க காமத்து பாடலுக்கு வாரிசு இருக்காதா?
இல்லை, வாரிசு இருக்குன்னு காமிச்சிருக்கீங்க. அப்போ அதனோட வாழையடி வாழையாக அவங்களுடைய இருப்பாங்கல்ல, அவங்களுடைய.
ராஜராஜ சோழனுக்கு வாரிசு யார் இருக்கா?
சார்?
1000 வருஷம் தான் ஆச்சு.
சார், நக்கீரர் வந்து தான் பெரிய புலவர்னு கேள்விப்பட்டோம். அவரே தோற்கடிச்சவரா வள்ளுவர்?
பேச்சாளர்
தூக்கடிச்ச மாதிரி காட்டலையே, அவர் அங்கீகரிக்கல.
இல்லை, அவர் தலை தொங்க போட்டானே தோக்க.
இல்ல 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 இல்ல, எங்க
ஆ
ஏங்க நான்
இல்ல, வள்ளுவர் காலத்துல நக்கீரர் இருந்தாரா?
அதாவது சங்கத்துல ஒரு முடிவு, அதாவது தமிழ் சங்கத்துல இப்படி இருக்கணும் ஒரு வடிவமைப்புன்னு ஒரு இலக்கியம், அது சட்டத்திட்டங்கள் இருக்கும்போது அதை உடைக்கிறாருன்ற ஒரு விஷயம் தான்.
ஆமா, அவ்வளவுதான். நக்கீரர் பாதை வேற, வள்ளுவர் பாதை வேற. நக்கீரர் வந்து இவர் வள்ளுவர் அங்கீகரிச்சாரோ அங்கீகரிக்கலையோ அது வேற ட்ராக், இது வேற ட்ராக். அவரோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப பெருசு.
இல்ல,
ஆமா,
சார், திருவள்ளுவர்னு நம்ம தமிழ்ல வந்து பேர் வச்சிருக்காங்க.
நக்கீரர் காலத்துலதான் வள்ளுவர் இருந்தாரா சார்?
இந்த அந்த பேரை வந்து நீங்க இந்த படத்துல ஒரு இடத்துல கூட அவருக்கு வந்து சொல்லாதே அதை மேனேஜ் பண்ணிட்டீங்க. அது எப்படி நீங்க அதை
வாசுகன் எங்கேயாவது கூப்பிட்டாரா பாத்தீங்களா?
இல்ல அதான் ரெண்டு பேருடைய பேரையுமே சொல்லாதே நீங்க
ஆமா, இல்ல இல்ல, அதுல வந்து எங்கெங்க சந்தேகங்கள் இருக்கும். இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க வந்து வாசுகி வந்து தண்ணி இறைச்சிக்கிட்டு இருந்தாங்க, வள்ளுவர் கூப்பிட்டார் வாளி நின்றுடுச்சு, ஊசியால வந்து இதெல்லாம் வந்து அந்த புனைவுகளுக்கு நம்ம போகல.
வாலி நின்றோம்.
வள்ளுவத்துக்குள்ள என்ன இருந்ததோ அதுக்குள்ள இருந்தா நீங்க பாத்தீங்கன்னா அனலைஸ் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா எல்லா காட்சிகள்லயும் இந்த வள்ளுவம் இருக்கும். ஆமா
திருவள்ளுவர் நாடுன்னு வச்சிருக்கீங்க.
ஆமா,
ஆனா திருவள்ளுவர்னு எந்த இடத்துலயும் மென்ஷன் பண்ணவே இல்லை.
வள்ளுவர் நாடு, வள்ளுவர் நாடு.
அவர் கூப்பிட்டாரா வள்ளுவனாரேன்னு கூப்பிட்டாரா இல்லையா கடைசியில?
வள்ளுவன் நாடுன்னு கூப்பிட்றத விட வள்ளுவன் நாடார் அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது சார்.
ஆமா.
ஏய்
நாட்டாரா நாடாரா சார்?
யாரா இது? பாலா வேலையை காட்டிட்டியா?
எல்லாம் இது பண்ணுங்க.
காமராஜரை பத்தி வேற படம் எடுத்தீங்க, அதனாலதான் எங்களுக்கு அந்த சந்தேகம்.
எங்க வள்ளுவன் நாடார்னு சொல்லுவாருங்க ஒரு
வள்ளுவர் நாட்டாரா நாடாரா?
திருப்பி நான் போட்டு காமிக்கட்டுமா?
ஆமா, அப்புறம் இயேசு நாடாரு, இயேசு நாடாருன்னு ஒருத்தன் சொல்லியிருந்தான்.
நான் காட்டவா?
ஏன் அப்படி?
அடுத்து வந்து பிரமிடை கட்டினது நாடாருன்னு தான் ஒருத்தர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு.
நான் சொல்றது இப்போ 1000 ரூபா பந்தயம் வச்சுக்கோங்க, 1000 ரூபா பந்தயம்
சார்,
அப்புறம் அல்லாவும் நாடாரு ஆவாரு.
வச்சுக்கோங்க.
டேய் எல்லாரும்
நீங்க படத்துல பேச மாட்டீங்க, இங்க வந்து ரொம்ப பேசினு இருக்கீங்க.
அவங்க ஒரு இடத்துல சொல்லுவாங்க வள்ளுவன் நாடார்னாரு.
டைலாக் கொடுக்கலையா உங்களுக்கு அவரு?
டேய் நீங்க அறம் பொருள் இருக்கு, இவன் காமத்து பாலை பத்தியே எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
சார், இந்த படத்துல கரெக்ட் சார், படத்துல நாங்களாம் வள்ளுவரை வந்து ஒரு வயசான முனிவராக தான் பார்த்துருக்கோம். நல்ல எங்க காமிச்சிருக்கீங்க. அதோட வாசிக்கெல்லாம் எங்களை ஒரு பாட்டி மாதிரி தான் நினைச்சோம். அவங்க பார்த்தா வாசி அவ்வளோ எங்க அவ்வளோ இதாக இருக்காங்க. அவங்க யார், எங்க ரெண்டு பேரும் எங்க கண்டுபிடிச்சீங்க?
அதாவது அந்த வரைஞ்சவர் இருக்கார் இல்லையா, 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கதை மாதிரி வரைஞ்சிருக்கிறாரு. காமத்து பாடல் எழுதணும்னா எந்த வயசுல இருக்கணும்?
அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் பின்னால் எழுதிக்கலாம்.
அதெல்லாம் மறந்து போயிருங்க, நீங்க வேற.
என்னாச்சு உன் கூட டேய் உன் கூட இருக்கிறதால போயிட்டு
மறந்து போயிரும். ஆமா, அது பழைய நினைவு தான் பேராண்டிங்கிற மாதிரி ஆயிடும். ஆமா, இன்னொன்னு அந்த காலத்துல ஆயுளே குறைவா இருந்துச்சு தெரியும் இல்லையா? பெரியாரே ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, ஆயுள் வந்து வெள்ளைக்காரன் வந்த அப்புறம் தான் வந்து மருந்தெல்லாம் கொடுத்து கூட்டம் அப்படின்னு. வள்ளுவர் காலத்துல ஆயுளே 35-40 வயசுக்குள்ளதான் இருந்திருக்கும். இவரு வேணுகோபால் சர்மா வயதானவரா வரைஞ்சிருக்கிறாரு. இவ்வளவு கருத்தச்சனூர் வயசானவரா இருப்பார்னு நினைச்சிருப்பாரு. ஆனா நீங்க நெப்போலியன் எடுத்துக்கோங்க, பல பேர் வந்து அந்த வயசுலயே வந்து மறைஞ்சு போனவங்க தான்.
சரி, இந்தப்பா ஹீரோயின் எல்லாம் கேள்வி கேளுங்கப்பா.
சார், நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, வருஷத்துக்கு ஒரு வாட்டி எல்லாரும்
மேடம் கொஞ்சம் க்ளோஸா நில்லுங்க.
கூட வந்து கலந்து இருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. அந்த எந்த தரவுல சார் சொல்றீங்க? ஏன்னா இது வந்து இப்போதைக்கு அது சாத்தியப்படுமா?
இங்க அதை பத்தி நம்ம பேசல.
மேடம் க்ளோஸா வாங்க மேடம்.
அந்த காலத்துல என்ன கலாச்சாரம் இருந்தது அப்படின்னு நான் சொல்றேன் உங்களுக்கு.
அப்படி இருக்கா சார்?
ஆமா, அப்படி இருந்தது. அந்த காலத்துல அவர் கல்லுண்ணாமை கொண்டு வராரு, உடன்போக்கு இருக்கக்கூடாது, ஒருத்தன் ஒருத்திங்கிறது, அப்புறம் இதெல்லாம் கொண்டு வராரு அவர். ஆமா,
சார், வசனம் வந்து யார் எழுதியிருக்கிறது?
செம்பூர் ஜெயராஜ்.
நல்லா இருந்துச்சு.
ஏன்னா சில இடங்கள்ல நம்ம சென்னை பாஷையிலே வச்சிருக்காங்க. என்ன குளிச்சுட்டு வரியா அப்படின்னு திருவள்ளுவர் கேட்குறாரு.
எங்க இருக்கு? எங்க எங்க வரியா
ஃபர்ஸ்ட் சீன்லேயே அந்த பெண்கள் ரெண்டு பேர் வராங்க.
குளிக்கிறது வந்து மெட்ராஸ்ல
நீராடிட்டு வரீங்களா அப்படின்னு கேட்பாங்களே தவிர குளிச்சுட்டு வரியான்னு கிடையாது.
அடுத்த படத்துக்கு நீங்க எழுதுங்க.
அதே போல சில இடங்கள்ல வந்து அந்த காலத்துல வந்து அவர்கள் அப்படின்னு பேசுவாங்க, மென்ஷன் பண்ணுவாங்க. சில இடங்கள்ல எல்லாருமே அவன் இவன் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி எழுதிட்டீங்களான்னு கேட்க வரேன்.
நான் அடுத்த படத்துல சரி பண்ணிக்கிறேன் அதை.
சார், வள்ளுவர் இதுல காவி உடை கட்டாம வெள்ளை உடை கட்டியிருக்காரு. இப்போ நிறைய பிரச்சனை இருக்கு, காவியா வெள்ளையான்னு. நீங்க எந்த அடிப்படையில் அவர் வெள்ளை தான் இது பண்ணாருனாங்க, ஆராய்ச்சி பண்ணீங்களா என்ன இது?
இந்த காவி வந்து இந்த பிரச்சனை எப்போ ஆரம்பிச்சது உங்களுக்கு தெரியுமா? எவ்வளவு நாளாச்சு?
இப்போ கொஞ்ச நாள் தான்.
ஒரு மனிதர் பீகார்ல இருந்து கிளம்பி வந்து ஒரு பூணூல் போட்டவர் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கிறார்.
சமீப
ஆனால் பழைய ஃபோட்டோக்களெல்லாம் காவி நிறைய இருக்கு. சில ஃபோட்டோ இருக்கு. மயிலாப்பூர்ல வந்து வள்ளுவருக்கு கோயிலே இருக்கு.
வள்ளுவர் போட்டோ பாத்துறீங்களா? வள்ளுவர் போட்டோ பாத்துறீங்களா நீங்க?
மயிலாப்பூர்ல கோயில் இருக்கு.
இது கிடையாது
கோவில் அவர் வந்து 2000 வருஷம் முன்னாடி போட்டோகிராஃபியே வரலீங்களே.
கிடையாது.
ம்
இவங்க வந்து அதான் இப்பதான் சொன்னேன் நான், அவங்களுக்கு தக்கபடி அவங்கள வடிவமைப்பாங்க. இவர் கிடைச்சா நல்லதா இருக்கும், தமிழுக்கான அடையாளம் இருக்கு இல்லையா? இப்போ வடநாட்டுல இருந்து ஒரு எம்பி வந்து சிலையெல்லாம் கொண்டு போயிட்டு பனாரஸ்ல வச்சாரு தெரியுங்களா உங்களுக்கு?
செல்வம் கேமரா கொஞ்சம் கொஞ்சம் உள்ள.
அந்த மாதிரி தான் அவங்க அதை சுவீகாரம் பண்ண நினைப்பாங்க. நம்ம அடையாளத்தை அவங்களுக்கு வேண்டியது இருக்கு, இந்திய திணிக்கிற மாதிரி.
சார். அப்புறம் வள்ளுவர் வந்து
ம்
ம் ம்
கல்லை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. கல்லு குடிக்கிறத ஒழிக்கணும், அதனால தான் நாட்டில் நடந்தது.
ஆமா
ஆனா இப்போ ஒருத்தர் மரம் ஏறி கல் பறிச்சிருக்காரு,
ஆ
இறக்கியிருக்காரு
கல் கொண்டு வரணும் அப்படின்னு யாருன்னு சொல்லிட்டு தெரியும்.
இறங்கி
சீமான் அவர்கள் வந்து அப்படி பண்ணியிருக்காரு.
ஆமா.
பட் இந்த கருத்து வந்து எது கருத்தா இருக்குமா சீமானுக்கு? எப்படி?
இது கல்லை குடிச்சிட்டு எல்லாம் ரோட்ல படுத்து கிடக்க சொல்றாங்களா?
இல்ல இல்ல கேக்குறேன், இதுல சொல்றீங்களா கல்லை ஒழிக்கணும்னு சொல்றீங்க, அவர் வந்து கல்லை இறக்கணும்னு சொல்லிட்டாரு.
இல்ல இல்ல, இந்த படம் எடுத்தே வந்து
அது ஒரு அரசியல் பேசுது இல்லையா?
அவரு கல்லு இறக்குறாரு, அதுக்கு
கல்லு இறக்குறாரு, குடிக்கிறாரு, எல்லாம் குடிக்கணும்ன்றாரு, ஊரெல்லாம் கல்லு கடையை திறக்கணுன்றாரு. ஆனா வள்ளுவர் வந்து கல்லு கடையை இருக்கக்கூடாது, கல்லு இருக்கக்கூடாதுன்றாரு.
அது பெரிய தப்புங்க. அது போதை பொருளை வந்து எப்படி நம்ம இது அங்கீகரிக்க முடியும்? இதுதானே கல் உண்ணாமைன்னு வள்ளுவர் எழுதியிருக்காருல, அதுதான் நான் சொல்ல முடியும்.
ஹீரோ வாசி
சார், மது விற்கிறவங்களா சார் இருக்கும், கல் அதை விட நல்லதுன்றாங்க.
இல்ல இல்ல, 2 வருஷத்துல எது நல்ல விஷயம்னு நீங்க கேட்குறீங்க? 2 வருஷம் தானே. ஆமா, இது கொஞ்சம் லேட்டா போதை ஏறும், அது உடனே ஏறும், அவ்வளவுதான் வித்தியாசம்.
என்ன வந்துட்டாருப்பா அண்ணன் பாயிண்ட்டுக்காரரு.
சார். சார் சார்
தம்பி, இப்ப இருங்க, இப்படிதான் வாழணும்னு ஒரு மரபு இருக்கு, ஒரு ஒரு இலக்கிய முறை இருக்கு, இப்படிதான் வாழணும், ஒரு ஒழுக்க நெறிகள்னு ஒண்ணு இருக்கு. அதுல இந்த கல் உண்ணாமை, சரக்கு அடிக்காமை, போதைப் பொருள் எல்லாம் பயன்படுத்தாமைன்னு இருக்கு. இதை மீறி சிலது நடக்கும், அதெல்லாம் உதாரணத்துக்கு எடுக்கக்கூடாது. ஏன் அப்படி அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்க, ஏன் இது குடிக்காம இருந்தா நல்லது. ஒருத்தன் ஒருத்தன் குடிக்கிறாங்கன்னா நம்ம அதை பேசக்கூடாது.
இல்ல கல்லு வித்தா வந்து அரசாங்கத்துக்கு லாபம் கிடைக்காது இல்ல, அதனாலதான் நமக்கு அவங்க சாராயம் விற்கிறாங்க.
வள்ளுவர் வாசிக்கு
சார் சார் பாருங்க சார், ஒரு ஷார்ட்ல வந்து நீங்க திருவள்ளுவர் சென்டர் வச்சுட்டு இந்த பக்கம் நாமும் இந்த பக்கம் பட்டை அந்த பக்கம் வள்ளலார்லாம் வச்சிருப்பீங்க.
என்ன மேட்டர் புரியுதா உங்களுக்கு? ஆமா,
அவர் மட்டும் எதுவுமே வள்ளுவர் மட்டும் எதுவுமே போடாம இருப்பார்.
சார். ஆனால் வள்ளலார் காலம்லாம் அந்த காலம் கிடையாதா?
அதாவது இவங்க எல்லாத்துக்கும் புத்தி சொல்ல வேண்டியவருக்கு வந்து எந்த அடையாளமும் தேவையில்லை.
ம்
அப்போ அவர் இந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினான்னு கேட்குற ஒரு இது வரும்ல அந்த இடத்துல.
இதுக்குள்ளதான் அடக்கணும்னு என்ன நினைக்கிறீங்க? அதெல்லாம் தாண்டி வரவர்.
ஏன்னா அவர் அத்தனை பேருக்கும் புத்திமதி சொல்றாரு. அதுல ஆனா கிறிஸ்டின்ஸ் கிடையாது, முஸ்லீம்ஸ் கிடையாது.
அவருக்கு எந்த இசமும் வேண்டியதில்லை.
அவர் இருக்கும்போது அதெல்லாம்
இயேசுலாம் அதுக்கப்புறம் உள்ள காலங்க.
கிறிஸ்டினே கிடையாது அப்போ, முஸ்லீமே கிடையாது அப்போ.
ஆமா, என்ன யார் என்ன ஒரு தரமான கேள்வியே வரலையே.
2000 வருஷத்துக்கு மேலே, 2000 வருஷத்துக்கு மேலே ரெண்டு பேரும் பிறக்கல.
நான் இன்னும் உள்ள நீ இந்த கேள்வி
ஆமாம்,
யாருங்க சொல்லுவார்? பாண்டியன் இருந்தாராப்பா?
ஆமா,
கிறிஸ்டின் முன்னாடி பயணிகள்
இது ஏதாவது பழைய பொருளா ஏதாவது
ஆமாம், இது
அவர் கிறிஸ்டின் வாழ்ந்தாரு.
இல்ல அந்த காலத்துல இப்போ அதை வந்து அந்த படத்துல குளோரிஃபை பண்ணியிருக்கோம்.
2000 இல்லை, 2000 வருஷத்துக்கு முன்னாடி. ம் சரி சொல்லு.
அதாவது வள்ளுவரே சொல்லுவாரு வந்து அம்பு வரும்போது கண்ணை மூடுறோம் கோழை அப்படிங்கிறாரு.
ஒன்று வள்ளுவர் வாசியினுடைய
கிட்டத்தட்ட போர்க்களத்தை செத்து போறது ஒரு பெரிய நல்ல மாண்பா கருதப்பட்ட காலகட்டம் அது.
வீரமணி
வீர மரணம். அரசர்கள் அப்படி வச்சிருந்தாங்க. அரசர்கள் தங்களுடைய சுயநலத்துக்காக பொதுமக்களை வந்து போருக்கு பயன்படுத்தினாங்க. ஸோ அதை குளோரிஃபை பண்ணி வச்சிருந்தாங்க. இவன் போருக்கு போய் சாகட்டும், அப்பதான் நம்ம நிம்மதியா இருக்க முடியும் அப்படிங்கிறது அந்த கால மரபா இருந்தது.
சார், கடைசி சீன்ல வந்து அந்த அரசபையில போயிட்டு மனைவியோட வந்து உட்காரணும்னு சொல்லியிருக்காங்க.
சார்
அதே தரவுகள் இருக்கா சார்? ஏன்னா வந்து சொல்லும் போது அவர் தான் போய் பேசினாங்க, அது மட்டும் தான் இருந்தது. ஆனா மனைவி குழந்தையோட போய் உட்காந்து ஒரு விஷயம் சொல்லிருக்கீங்க, அது எப்படி சார்? அது
அது திரைக்கதைக்கு தேவைப்பட்டுச்சு. நீங்க இந்த படம் ஔவையார் பாத்தீங்களா?
அது நீங்களா புனையப்பட்டதுதானே?
நீங்க
ம்
பாத்துக்கோங்க சார்.
ஔவையார்ல எப்படி வந்து அரங்கேற்றுவாங்க தெரியும்?
இல்ல இல்ல, நான் என்ன கேட்கறேன்னா இது புனையப்பட்டதா இல்ல அதுல இருந்துதான் கேட்கறேன்.
எது புனையப்பட்டதா?
அந்த சீனு
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேஞ்ச் பண்ணது.
சார் திருக்குறள்
சார் சார் 133 அதிகாரம் இருக்கு. அந்த 133 அதிகாரத்தையும் நீங்க இந்த படத்துல கொண்டுட்டு வந்திருக்கீங்களா?
இல்ல, கொண்டு வரல, கொண்டு வரல.
ஏன் கொண்டுட்டு வரல?
இல்ல, அதுதான் வந்து எதை காட்சிப்படுத்த முடியுமோ அதான் பண்ண முடியும்.
வள்ளுவர் பேசுறது
திருக்குறள் நீங்க உட்கார்ந்துருப்பீங்களா? நீங்க உட்கார மாட்டீங்கல்ல. எவ்வளவு திருக்குறள் கிளாஸ் நடக்குது, 10 பேர் தான் உட்காந்துருப்பாங்க.
கேமரா பாடா
இப்ப இவ்வளவு பேர் வந்திருக்கீங்கல்ல, எதுக்கு வந்திருக்கீங்க?
இந்தியா
சுவைப்பட சொல்லணும், ஒரு ஆள் எழுதணும், ஒரு ஆள் கேமரா பண்ணணும், ஒரு ஆள் டைரக்ஷன் பண்ணணும், ஒரு ஆள் மியூசிக் போடணும், ஒரு ஆள் எடிட் பண்ணணும். இவ்வளவு வேலை இருந்தாதான் வந்து நீங்க எல்லாம் பாப்பீங்க. அதனால நவீன வடிவம், வள்ளுவரோட நவீன கனவு இது அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
சார் திருக்குறள்
சார், இப்படிதான் குறள்கள் பிறந்ததா சார்? அதாவது ஒரே டைமா ஒரு மூச்சு முட்டை ஒரு மாசம் உட்காந்து எழுதாம இப்படி லைஃப்ல இருந்து இப்படி ஒண்ணு ஒண்ணா எடுத்து தான் எழுதினாரா?
எப்படி அதுல இருக்கக்கூடிய சாராம்சம் பாத்தீங்கன்னா, இது ஒரு பெரிய பலகால ரிசர்ச். அவரே வந்து ஒரு அரசர்கிட்ட வேலையா இருந்திருப்பாருன்னு சொல்றவங்க இருக்காங்க. அவரே வந்து ஒரு அரசரா இருந்திருப்பாரு அப்படின்னு தரவு சொல்லுது. ஆமா,
ஆனா ஒரு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு பல பேர் சொல்றாங்க சார். வள்ளுவர் ஒரு ஆள் இல்லை, பல பேர் சேர்ந்தது அது மாதிரி ஒரு கருத்து இருக்கு.
இல்ல நம்ம அந்த ஆராய்ச்சிக்குள்ள போகல சார். நம்ம வந்து 1330 உள்ள இருந்து தான் இதை சாராம்சத்தை எடுத்திருக்கோம்.
ஆனா அதை கரெக்டா சொல்லியிருந்தீங்க. செல்வந்தரை பத்தியும்
கட்டு
சார் சார் திருக்குறள் வச்சுட்டு நீங்கள் ஃபுல்லாக காதல் குறளாக தான் உள்ளே இருந்தது.
பேசுவாரு, தொழிலாளியை பத்தி பேசுவாரு.
திருக்குறளானுங்க அதை அவர் எல்லா இதுலேயுமே 2 வரியில வந்து கருத்துக்களை சொல்லுவார். இப்போ செல்வத்துள் செல்வம் அப்படின்னு சொல்லும் போது செவி எவ்வளோ பயன்படும் அப்படின்னு சொல்லியிருக்கார். செல்வத்தோட ரொம்ப முக்கியமானதுப்பான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய திருக்குறள் இருக்குது. ஆனால் இதில் நிறைய காதல் காட்சிகள் தான் வருது.
ஆமா, நான் வந்து சினிமாவுக்காக எடுத்து இந்த
இதை நம்ம இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க கேட்ட மாதிரி பள்ளியில் கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன், இது குழந்தைங்களோட மனதை பாதிக்காதா?
இப்போ இது இந்த படத்துக்கு என்ன சர்டிபிகேட் இருக்கு பாத்தீங்களா? ஆரம்பத்துல படத்தை பாத்தீங்களா? என்ன சர்டிபிகேட் போட்டிருக்கான்?
பார்த்தா வரும். நீங்கள் தான் சொல்லணும்.
தெரியாது.
சர்டிபிகேட் நீங்க பாக்கலையா?
சர்டிஃபிகேட் ஏன் சொன்னாங்களா?
You certificate போட்டிருக்கான். அந்த சென்சார் போர்டு வந்து கிளியர்டு, இந்த படத்தை குழந்தைகள் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கான்.
யாரு வேணாலும் பார்க்கலாம்.
நீங்க அவன்கிட்ட போய் கேளுங்க. போர்டு இல்ல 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 சென்சார் ஒரு நிமிஷம் இல்ல இல்ல, இதுக்கு அத்தாரிட்டி சென்சார் போர்டு.
ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல காதல் வந்து நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணுது. ஆனா திருவள்ளுவரே காதலை வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்ற, ஓடி போங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
அரசு அரசு கொடுத்த சர்டிபிகேட் you, மத்திய அரசாங்கம் அனைவரும் பார்க்க.
மத்திய அரசாங்கம் தானே கொடுத்துருக்கு. ஓகே சார், இப்போ நீங்க சொல்லுங்க.
அது சென்சார் சர்டிபிகேட் மத்திய அரசு தரது உங்களுக்கு தெரியாதா?
இல்லை உங்க வாயால சொல்லணும்ல யார் கொடுத்தாங்கன்னு, அதுக்காக தான்.
இல்ல, அது தெரியாதா உங்களுக்கு?
நீங்க வாங்க மேடம், வாங்க உள்ள வாங்க, பேசுங்க வாங்க. வள்ளுவர் வள்ளுவர் வாங்க.
என்ன பாலாதானே நீங்க?
ஆமா.
நிறைய படிக்கணும் பாலா நீங்க.
படிச்சிடறேன் சார், படிச்சிடறேன் சார், படிச்சிடறேன் சார்.
ஒரு வருஷம் முன்னாடி வந்தீங்க நீங்க.
இல்ல சார், இங்க நம்ம ஊர்ல நம்ம அரசாங்கம் சரியா செயல்படுது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
நீங்க
சென்சார் போர்டு நிறைய படங்களுக்கு வந்து தடங்கல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. பட் அதனால தான் இந்த இதை கேட்குறோம் நாங்க.
உங்களுக்கு தடங்கல் பண்ணிருக்கோம்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இதுல நிறைய காதல் காட்சிகள் வருது, அதனால
காதல் தடை செய்யப்பட வேண்டியதா?
மேடம் நீங்க பேசுங்க வாங்க. ஹீரோ வாங்க, ஹீரோயின் வாங்க, ரெண்டு பேரும் வாங்க, நடுவுல வாங்க. ரெண்டு பேரும் வாங்க, பேசுங்க. பக்கத்துல பக்கத்துல நில்லுங்க ரெண்டு பேரும்.
நிக்கிறாரு.
அனைவருக்கும் வணக்கம்.
சைலன்ஸ்.
எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்குன்னு நம்புறோம். நாங்க போட்ட எஃபர்ட் எல்லாமே மக்கள் கிட்ட நீங்க தான் கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்காக உங்களோட சப்போர்ட் தேவை. அதை நிறைவேற்றுவீங்க நம்புறோம்.
குரல்லாம் சொன்னீங்க மேடம், அந்த குரல்லாம் சொன்னீங்க, நீங்க அப்படியே சைலண்டா இருக்கீங்க. ஏதாவது ஒரு குரல் எங்களுக்காக சொல்லுங்க.
எண்ணி துணிக கர்மம் துணிந்தவன் எண்ணுவம் என்பது இழுக்கு.
சார் நீங்க
அனைவருக்கும் மாலை வணக்கம். இதனை இதனால் இவனால் முடியும் என்று ஆய்ந்து அதனை அவன் கைவிடல். இந்த குறளுக்கு முக்கியமான பொருள் வந்து மரியாதைக்குரிய இயக்குனர் ஏ.ஏ. பாலகிருஷ்ண ஐயா அவர்கள் தான். அதாவது இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 9-10 படங்களுக்கு மேலே பணியாற்றியிருக்காரு. ஒரு ஆகச்சிறந்த கேமராமேன். அதே போல் வந்து சிறப்பு வாய்ந்த காமராஜர் வாழ்க்கை வரலாறு கதையை எழுதின திரைக்கதை ஆசிரியர் தான் இந்த படத்துக்கும் திரைக்கதை எழுதியிருக்காங்க. அது ஒரு சிறப்பு. 20 படங்களுக்கு மேலே கலை இயக்குநராக வேலை செஞ்ச மரியாதைக்குரிய திரு சுரேஷ் கலேரி அவர்கள் தான் இந்த படத்துக்கும் கலை இயக்குநராக வேலை செஞ்சிருக்காங்க. அதே போல் யாத்திசை படத்தினுடைய காஸ்டியூம் டிசைனர் தான் இந்த படத்துக்கும் காஸ்டியூம் டிசைனர் வேலை செஞ்சுருக்காங்க. அப்புறம் எடிட்டர் புதுசாக வந்து எங்களோட கை கோர்த்துருக்காங்க. அது மாதிரி எல்லாமே ஒரு ஆகச்சிறந்த ஆளுமைகள். அந்த ஆளுமைகளை இணைத்து ஒருங்கிணைத்து வந்து என்னுடைய இயக்குனர் ஏஜே பாலகிருஷ்ணன் அவர்கள். அதே போல் 35-40 வருடங்களுக்கு மேலாக இந்த சினிமாவில் பயணிக்கக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் மேனேஜர் வந்து ஜெய்சங்கர் அண்ணா அவங்களும் இதில் வந்து கை கோர்த்துருக்காங்க. எல்லாருமே ரொம்ப சிறப்பாக இதில் பணியாற்றிருக்கோம். அதே போல் இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு, நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க. தமிழனின் மிக பெரும் பெரும் அடையாளமான திருக்குறள் திரைப்படத்தை உலகம் பூராவும் நீங்கள் கொண்டு சேர்க்கணும்னு நான் உங்களை அன்போடும் பணிவோடும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.